சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, என்னை தேடி வந்து நீயாக உன்னில் உள்ள குமுறல்களை கொட்டிவிட்டு நீயாகவே என் பாதங்களில் சரணடைந்ததாக நினைத்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, உன்னை நான் என் பாதையில் இழந்து நானே யாரிடம் சொல்லி அழுவது, யார் மூலம் இதற்கெல்லாம் வழி பிறக்கும் என்று திக்கு தெரியாமல் நின்றிருந்த போது உன்னை என் பாதையில் கட்டி இழுத்தேன். உன்னை தேடி நான் வந்து என் கைகளில் உன்னை அடிக்கலமாக வைத்துக் கொண்டேன். இத்தனையும் தெரிந்த பிறகும் ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயில் நீயே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது என்பது உண்மைதான். அதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி என இவை அனைத்தும் நான் சோதித்தேன். அதில் உனக்கு கஷ்டத்தை தர அல்ல, வாழ்க்கையில் பக்குவத்தையும் ஆன்மீகத்தையும் மகத்துவத்தையும் நீ அறிய வேண்டும் என்பதற்காகவே நீ பயணிக்கும்படி என் துணை நிச்சயம் இருக்கும். ஆனால் வழியில் முற்கள் இருக்கும். நீ கவனமாக நடந்தாலும் சில முற்கள் உன்னை காயப்படுத்தவும் செய்யும். காயங்கள் வலியை உண்டாக்கும். ஆனால் நீ அந்த வலியை தூக்கி எறிந்துவிட்டு நட. உனக்கு துணை உனக்கு நானே. நீ எங்கே சென்றாலும் உனக்கு பக்கபலமாக உன் கடவுள் நான் வருவேன். நீ எதற்காகவும் கவலைப்படாமல் இரு. நீ போகும் இடமெல்லாம் செம்மையான பூந்தோட்டத்தை அமைப்பது என் வேலை. நீ எதற்கும் தயக்கம் கொள்ளாதே, தைரியமாக செயல்படு. நீ செயல்படும் செயலில் எதுவாகினும் அது வெற்றியிலேயே முடியும். நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக என்றும் உனக்கு வேண்டியதை தேவையானதை நானே உன் கைகளில் சேர்ப்பேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்து இரு, அதோடு காத்து கொண்டிரு. எப்பொழுது வேண்டுமானாலும் உனக்கு வேண்டியது உன்னை வந்து சேரும். யார் இருக்க பயமேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.